அன்புள்ள சகோதரர்களே, இந்த மாதிரியான நிலையில் வாழக்கூடிய நாம் நிறைய எதை யோசிக்கிறோம் தெரியுமா? மரணத்தை எல்லாம் தாண்டி நாம் யோசிக்க வேண்டிய ஒரு பெரிய ஒரு அம்சம் என்னவென்றால், நம்ம எல்லாம் என்னதான் நடந்து விட்டாலும் உள்ளத்தில் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது, அல்லாஹு தாலா நம்மை மன்னித்து விட்டால், அல்லாஹு தாலா நம்மை மன்னித்து நீ சொர்க்கவாதி என்ற ஒரு வார்த்தை எமது காதால் நம்ம கேட்போம் என்றால் உண்மையிலேயே தாலிக்கல் ஃபௌசுல் அதீம், அதை போன்று ஒரு வெற்றி கிடையாது, அதை போன்ற ஒரு வெற்றி கிடையாது. நிச்சயம் ஒரு முஸ்லிம் கேட்கக்கூடிய வார்த்தைகளிலேயே மிக சந்தோஷமான வார்த்தை உதுஹுலுல் ஜன்னா, நீ என்ன சொர்க்கம் நுழைவி, சொர்க்கம் நுழைந்து கொள், நீ வெற்றி அடைந்து விட்டாய் என்பதுதான். ஆனால் அந்த இடத்தை அடைவதற்கு முன்னால் நம்மை தாங்கி இருக்கக்கூடிய விசாரணை இருக்கிறது. இறைவன் நம்மளை விசாரிக்க போகின்ற விசாரணை, அந்த விசாரணையை இலகுபடுத்துகின்ற அமைப்பில் பல விஷயங்கள் எங்கள் வாழ்க்கையிலே சொல்லித்தரப்பட்டிருக்கின்றன. அட்லீஸ்ட் அதையாவது நம்ம கடைபிடிக்கிறோமாண்டா இல்லை. அல்லாஹு தாலா குர்ஆன்ல பல நல்ல அமல்களை சொல்லி வாரான். சொல்லி வந்துட்டு முடிக்க கொள்ள சொல்றான், உலாஇக்கல்லதீன நதகப்பலு அன்ஹும் அஹ்ஸன மா அமிலு வ நதஜாவஸு அன் சய்யிஆத்திஹிம். சுப்ஹானல்லாஹ், அல் குர்ஆனுடைய அற்புதமான வசனங்கள்ல ஒன்று. எப்படி? உலாஇக்கல்லதீன நதகப்பலு அன்ஹும் அஹ்ஸன மா அமிலு, அந்த பண்புகளை எல்லாம் சொல்லிட்டு வந்த அல்லாஹு தாலா இவர்களிடம் இருந்துதான் நாம் அவர்கள் செய்தவற்றில் மிக அழகானவைகளை கபூல் செய்வோம், மிக அழகானவைகளை கபூல் செய்கிறோம். அவர்கள் செய்த பாவங்களை நாம் மன்னித்து விடுகிறோம், அவர்கள் செய்த பாவங்களை மன்னித்து விடுகிறோம். அதுல என்ன அஹ்சனமா அமிலு, அவர்கள் செய்த அமல்களிலேயே மிக சிறந்தது என்று அல்லாஹ் சொல்றானே, அதை நம்ம அக்செப்ட் பண்ணுவோம் என்று அல்லாஹ் சொல்றானே, அது என்னன்னு கேட்டா தஃசீர் ஆசிரியர்கள் சொல்லக்கூடிய முக்கியமான விளக்கம் அதுல சொல்றதுல அந்த சொல்லப்பட்ட அமல்கள்ல அஹ்சன் மிகவும் சிறந்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, இறைவனுக்கு இணை வைக்காமல் இருந்ததற்கு பின்னால் பெற்றோருக்கு உபகாரம் செய்யக்கூடியவனாக இருந்தது. யாருக்கு? தாய் தந்தைக்கு நல்லவனாக இருந்தது, தாய் தந்தையுடைய திருப்தி பெற்றவனாக இருந்தது. உலாஇக்கல்லதீன நதகப்பலு அன்ஹும் அஹ்ஸன மா அமிலு, அவர்கள் செய்தவற்றிலேயே மிகச் சிறந்ததை ஏற்றுக்கொள்வோம். வ நதஜாவஸு அன் சய்யிஆத்திஹிம், அவர்களது பாவங்களை எல்லாம் நாம் என்ன செய்து விடுவோம், மன்னித்து விடுவோம் என்றான். எவ்வளவு ஒரு பெரிய சந்தர்ப்பம் இந்த உலகத்திலே தரப்பட்டிருக்கிறது. ஆனால் உண்மையிலேயே எங்களில் எத்தனை பேர் இந்த இலகுவான சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கும்? எத்தனையோ பேர் தனக்கு தாயும் இல்லை தந்தையும் இல்லை, இப்பொழுது வாழுகின்ற நிலையில் இல்லை என்று கண்ணீர் வடிக்கக்கூடிய எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். ஆனால் இருக்கின்றவர்களில் எத்தனை பேர் இந்த பெரிய சொர்க்கத்துடைய வாசலை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்?
இலகுபடுத்துவதற்கான ஒரு அம்சம். நாளை மறுமையில் தாய் தந்தையை கவனித்தவருக்கு கிடைக்கக்கூடிய கண்ணியத்தை போன்று ஏகத்துவத்திற்கு பின்னால் வேற எவருக்கும் கிடைக்காது. வேற எவருக்கும் என்ன செய்யாது, கிடைக்காது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபிர்களுடைய விஷயத்தில் அனுமதி கேட்டதில் அல்லாஹ் தஆலா அனுமதி கொடுத்தது தன் தாயுடைய விஷயத்தில் தான். என் தாயுடைய கபரை நான் ஜியாரத்து செய்ய அனுமதி கேட்டேன், அல்லாஹ் எனக்கு அனுமதி தந்தான் அப்படி என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ் அழுதார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அந்த கபருக்கு முன்னால் நின்று அழுகிறார்கள். சூழ உள்ளவர்களும் என்ன செய்தார்கள், அழுதார்கள். நம்ம செய்வதில்லை. விலகு விசாரணையை இலகுபடுத்துவதற்கு தரப்பட்ட மிக முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன? பிறரை பற்றிய அவதூறுகள் அல்லது உண்மையான குற்றச்சாட்டுக்கள் தம்முக்கு நமது காதுக்கு வந்தடைகிற நேரத்தில் நமது நாக்கை நம்ம பாதுகாத்து கொண்டு அதை பற்றி எதுவும் பேசாமல் மூடியிருந்தால் இறைவன் நம்மளையும் மறைத்து விடுவான் என்பது ஹதீஸ். மன் சத்தர முஸ்லிமின் ஃபித் துன்யா சத்தரஹுல்லாஹு ஃபித் துன்யா வல் ஆகிரா. இந்த உலகத்தில் ஒருவரை யார் மறைத்து விடுகிறாரோ, சித்திர் மறைத்து விடுகிறாரோ, அவரை அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் மறைப்பான், மறுமையில என்ன செய்வான், மறைப்பான். ஏன் என்று சொன்னால் ஒருவருடைய குற்றத்தை வெளிப்படுத்துவது என்பது அவரை அவமானப்படுத்துவது மட்டுமல்ல, நீங்கள் பெருமை அடிப்பதும் தான். அல்லாஹு தாலாவுக்கு முன்னால் நீங்களும் பெரிய குற்றவாளிகள் தான். ஒவ்வொருவரிடத்திலும் மானக்கேடு, குற்றங்கள் என்று ஏதாவது ஒன்று என்ன செய்யும் வாழ்க்கையில இருக்கும். அல்லாஹ் மறைச்சு வச்சுக்கிறான், அல்லாஹ் அருள் என்ன செய்யறான், செய்து வைத்திருக்கிறான். அப்படி இருக்கிற நேரத்தில் நீ இன்னொருத்தருடைய குற்றத்தை பிரபல்யப்படுத்துகிறாய் என்றால் நீ பெருமையாளன் அர்த்தம். அது இறைவனுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். அது இறைவனுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். உன்னை நான் மறைத்ததனால் நீ அவனை என்ன செய்கிறாய், அவமானப்படுத்துகிறாய். அதனால் அல்லாஹு தாலா நீ என்றைக்கு கௌரவப்படுத்தணும் என்று நினைக்கிறாயோ அன்றைக்கு உன்னை கேவலப்படுத்துவான். இது ஹதீஸ். இதை நம்ம அல்ல, அதாவது தனிமையில் விசாரணை இருக்கிறதே மறுமையில கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய கண்ணியம், மிகப்பெரிய கண்ணியம். ஏனென்றால் நமது பிள்ளைகள், நமது மனைவி, நம்மை நம்பியவர்கள், நமது சொந்தங்கள் எல்லாம் கண் முன்னால் இருக்கிற நேரத்தில் அந்த விசாரணைக்கு இறைவன் அவ்வளவு சமுதாயத்துக்கு முன்னால் நமக்கு திரை போட்டு விசாரிச்சான்னு வைங்களே, அதை விட பெரிய அருள் இந்த உலகத்துல உண்டா? அல்லாஹ் தஆலா அதுக்கு பின்னால குன்து சத்தர்துஹா ஃபித் துன்யா, உனக்கு நான் உலகத்துல மறைச்சு வந்தேன், இன்றைக்கும் மறைக்கிறேன், சொர்க்கத்துக்கு போன்னு அல்லாஹ் தஆலா சொல்ற அந்த வார்த்தை இருக்குதே, இந்த வார்த்தைக்கு செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை, உங்களை தேடி அவமானமான செய்திகள் வந்தால் அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்ய நினைக்கிறான். என்ன செய்ய நினைக்கிறான்? நீ காதை மூடிக்க என்ன அர்த்தம், மூடி நீ என்ன உனக்கு கூலி என்ன அர்த்தம். செய்யறமா? செய்ய முடிந்த இலகுவா, அதாவது மறுமையுடைய அந்த விஷயங்களை இலகுவாக்க முடிந்த தர்மங்கள் எத்தனையோ உண்டு. தண்ணீர், மக்களுக்கு தண்ணீர் கொடுப்பது, மக்களுக்கு தண்ணீர் கொடு. என் தாய் உஃப்துத்திலத் திடீர்னு மரணித்து விட்டாங்க. அவங்க வசியத்து செய்திருந்தால் நிச்சயமாக ஏதாவது தர்மம் செய்ய சொல்லி சொல்லி இருப்பாங்க. நான் அவர்களுக்காக தர்மம் செய்யவா என்று கேட்ட நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்மா, தண்ணி தர்மம் செய்யுங்க.
அப்படின்னா என்ன? தண்ணீர் குடிப்பதற்கு வசதி செய்து கொடுங்கள். அதுதான் அஃதலு சதகா, தர்மங்கள் எல்லாம் மிகச்சிறந்த தர்மம். பல இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்கிறார்கள், பாவங்கள் அதிகரித்தவன் ஃபஅலைஹி பில்மா, தண்ணி கொடுக்கட்டும். அவர் என்ன செய்யட்டும்? தாகித்தவனுக்கு தண்ணீர் கொடுக்கட்டும். அது ஒரு சிறந்த தர்மம். சின்ன சின்ன மிக இலகுவான எத்தனை விஷயங்களை அல்லாஹ் தஆலா தந்திருக்கிறான். ஆனால் நம்ம அதை எல்லாத்தையும் விட்டு புறக்கணிச்சு நம்மை கரடு முரடாக்கக்கூடிய விஷயங்களில் மட்டும்தான் நமது காலத்தை என்ன செய்கிறோம், கழித்துக் கொண்டிருக்கிறோம். அதாவது ஒரு அறிஞர் சொல்கிறார், ஒரு காலம் இருந்தது மக்களுக்கு, இன்றைக்கு நீங்கள் பொருளாதாரத்தில் கஞ்சைப்படுவதை போல் கால நேரங்களில் கஞ்சப்படக்கூடிய ஒரு சமுதாயத்தை நான் சந்தித்தேன். என்ன, ஒரு மணி நேரம் கொடுப்பது என்பது நீங்க இன்றைக்கு ஒரு கோடி கொடுக்கிறதுக்கு கஞ்சப்படுறீங்களே, அது மாதிரி கஞ்சப்படக்கூடிய ஒரு சமுதாயம் என்ன செய்தது இருந்தது. இன்றைக்கு எங்களுக்கு மிக மிக சீப்பான விஷயம் இது டைம் தான். ஆனால் காலத்தை வந்து மணித்தியாலத்துல தரக்கூடிய சில இணையதளங்கள் இருக்கு. அடிச்சு பாத்தீங்கன்னா மொத்தமே அஞ்சு லட்சம் தான் நம்மளோட லைஃப். அஞ்சு லட்சம் மணித்தியாலம் தான் என்னது நம்மளோட லைஃப் என்ன செய்யுது, இப்படியான மணித்தியாலங்கள்ல ஓடிக்கிட்டு இருக்குது. அதுல உங்களோட டேட்டா கொடுத்து வச்சீங்கன்னா உங்களுக்கு எத்தனை நிமிஷம் குறைஞ்சிக்கிட்டீங்கன்னு காட்டிக்கிட்டே இருக்கும் அழகா. அப்படி லைவா பார்த்தா நம்மளுக்கு என்ன செய்யும், நம்மளோட லைஃப் எப்படி கணக்கு போய்கின்றிருக்கிறது என்ன செய்யும், நமக்கு வழங்கும். அன்புள்ள சகோதரர்களை, அல்லாஹுவை பயந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா வாழ்வதற்கு அனுமதித்த ஒரு மார்க்கத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். வாழ்க்கையை புறக்கணித்தால் ஹராம் என்று சொல்லக்கூடிய மார்க்கத்திலே இருந்து கொள்கிறோம். வாழ்க்கைக்காக தொழுகையை சுருக்குங்க, தொழுகையை சேர்த்துக்கங்க, தர்மத்தை குறைங்க, எல்லாம் செய்யுங்க என்று சொல்ற ஒரு மார்க்கத்தில் என்ன செய்யறோம், இருந்து கொண்டிருக்கிறோம். கடன் இருந்தா நீ ஹஜ் செய்யாத கடனை கொடு என்று சொல்ற ஒரு மார்க்கத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். கடன் இருந்தா அதைத்தான் நீ ஃபர்ஸ்ட் செய்யணும், பிள்ளைகளுக்கு சொத்து போறது கூட ரெண்டாவது ஓண்ட கடனை முடி என்று சொல்ற ஒரு மார்க்கத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். டோட்டலாக தர்மம் செய்துவிட்டு பிள்ளைகளை பிச்சைக்காரனா விட்டு செல்லாது என்ற ஒரு மார்க்கத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். உலகத்தை வாழ சொன்ன ஒரு மார்க்கத்தில் இருந்து கொண்டு மறுமைக்காக கொஞ்சமும் நாம் யோசிக்கவில்லை என்றால், அதுவும் இஸ்லாம் எங்களுக்கு நாம் கேட்காமல் கிடைத்த பின்னால் சொர்க்கம் கேட்டும் கிடைக்கவில்லை என்றால் நினைச்சு பாருங்க. சுபஹானல்லாஹ். அன்புள்ள சகோதரர்களே, கேட்காமல் எங்களுக்கு அல்லாஹ் இந்த மார்க்கத்தை தந்திருக்கிறான். கேட்டு நம்மளுக்கு சொர்க்கம் கிடைக்கக்கூடிய மக்களாக நாம் என்ன செய்ய வேண்டும், மாற வேண்டும். அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்போம். அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக். யா அல்லாஹ், உன்னை ஞாபகப்படுத்துவதற்கு, உன்னை வணங்குவதற்கு, உன்னை சிறந்த முறையில் வணங்குவதற்கு, உன்னை நன்றி செலுத்துவதற்குரிய மனோநிலை எங்களுக்கு தா என்று சொல்லி என்னிடத்தில் பிரார்த்திப்போம். ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும்.